Bigg Boss Tamil season எட்டு பல விடயங்களை வந்து மாத்தி அமைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய முத்துக்குமரன் அவர்கள் வந்து ஒரு சாதாரண நபர் கூட வந்து Bigg Boss போல ஒரு பிளாட்ஃபார்ம்ல பல செலிபிரிட்டி, பல படம் படைத்தவர்களுக்கு மத்தியில கூட போட்டி போட்டா கூட நம்ம வின் பண்ண முடியும், நம்ம கிட்ட உழைப்பும் உண்மையும் இருந்துச்சுன்னா வெற்றி பெற முடியும் அப்படின்றத இதுவரைக்கும் நடக்காத ஒரு விடயத்தை நடத்தி காமித்தாரு. பல முத்துக்குமரன்கள், கோடிக்கணக்கான முத்துக்குமரனை போல இருக்கின்ற பல இளைஞர்கள் இளைஞர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை வந்து கொடுத்திருக்காரு, ஒரு பாதையை வந்து காமிச்சிருக்காரு. அதே நேரத்துல மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வந்து போன சீசன் செவன்ல கமல்ஹாசன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பாவம் பண்ணாரு, அநியாயம் பண்ணாரு, அட்டுழியம் பண்ணாரு. எல்லாருமே அப்படி இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி மக்கள் செல்வன் அவர்கள் மக்களின் பக்கமும் உண்மையின் பக்கமும் நின்று இந்த Bigg Boss சீசன் எட்டை மாபெரும் வெற்றி பெற வைத்தாரு. ஸோ அப்படி இது ஒரு பக்கம் என்ன, இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா Bigg Bossக்குள்ள போன போட்டியாளர்கள் இதற்கு முதல் சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் வெயிட் பண்ணணும் சினிமால நடிப்பதற்கு, அவங்களுடைய படங்கள் சம்பந்தமான விடயங்கள் வெளியில வர்றதுக்கு. ஆனா இந்த சீசன் எட்டை பொறுத்த வரைக்கும் வெளியில வந்தோடனே வாய்ப்புகள் குவியுது. அதை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. நல்லவங்க கையில ஒரு விடயம் போச்சுன்னா எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னுவாங்க. எப்ப மக்கள் செல்வன் இந்த ஷோக்குள்ள வந்தாரோ, Bigg Boss தமிழ கையில் எடுத்தாரோ, அப்போ எல்லாருக்குமே நல்லதுதான். சரி, ஃபர்ஸ்ட் வந்து மக்கள் செல்வன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். என்ன அப்படின்னா இந்தியன் ஆஃப் the year அப்படின்ற ஒரு விருது வந்து சேது அண்ணாக்கு Indian of the year two thousand twenty four அப்படின்ற ஒரு விருது வந்து நம்ம தமிழன் சேது அண்ணா அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு Sethupathi அண்ணா கிட்ட பிடிச்சது என்னன்னா, அவர் உச்சத்துல இருக்காரு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி இப்படியான படங்கள்ல பிஸியா இருக்காரு. கான்கள் முதல் மோகன்லால் வரைக்குமே வந்து விஜய் Vijay Sethupathi யுடைய ஹால் ஷூட் கிடைக்குமா அப்படின்ற அளவுக்கு ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் இப்படின்ற நபர்கள்ல இருந்து அங்கால மோகன்லால் அவர்கள் வரைக்கும் வந்து இவருடைய கால் ஷீட்டுக்கு வெயிட் பண்றாங்க. அப்படி பிஸியா இருக்காரு, ஓடிக்கொண்டிருக்காரு. பல மொழிகள்ல அவருக்குன்னு ஒரு ஃபேண்டம் இருக்கு. ஆனா அந்த பிஆர் என்ற மேட்டர் அவருக்கு இல்லை. ஏன்னா அந்த பிஆர் என்ற ஒரு விடயம் இருந்திருந்தா இந்த இந்த நேரத்துக்கு சோசியல் மீடியால இந்த டாபிக் தான் போயிருக்கும். ஆனா பல பேருக்கு இந்த விடயம் தெரியாது. அந்த மனுஷன் உழைப்ப நம்புறாரு. அதனாலதான் பல பேருக்கு மக்கள் செல்வனை பிடிச்சிருக்கு. ஸோ இப்படியான நபர்களை இப்ப இந்த காலத்துல பாக்குறது மிகவும் அரிது. ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு சீரியல் நடிச்சாலே பிஆர் வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள மக்கள் செல்வன் தரத்திலும் தரம். Indian of the year two thousand twenty four அப்படின்னு நீங்க இதுல யூடியூப்லயோ இல்ல கூகுள்லயோ அடிச்சீங்கன்னா அந்த விருதை பற்றி ஒரு டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. மக்கள் செல்வன் அவர்களும் போனாரு, விருதை வாங்கினாரு, ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு, வெளியில வந்தாரு. அதை பத்தி பேசவும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. இதுதான் உண்மையான உழைப்பாளி பண்றது. அந்த எளிமை தான் இப்ப தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஐம்பது வருடம் சூப்பர் ஸ்டாரா இருக்க காரணம், இன்னுமே அவரோட இடத்தை யாராலையும் பிடிக்க முடியல அப்படின்னு அதுக்கு காரணம் அவருடைய எளிமை. அந்த தலையில வைக்க மாட்டாரு.
சேது அண்ணா அவர்கள் அந்த பதினேழு வருட கடின உழைப்புக்கு அப்புறம் இப்போ Sethupathi அப்படின்னு உச்சத்தில் இருக்க காரணம் இந்த எளிமை தான். சரியா? சேது அண்ணா அவர்களுக்கு நம்மளுடைய டேனிஸ் வியூ சகோதர சகோதரிகள் சார்பாக வாழ்த்துக்கள். நீங்கள் பல பேருக்கு ஒரு முன்னுதாரணம் சேது அண்ணா. அடுத்த சீசன்லையும் சரி, இனிமேல் வரப்போற எல்லா தமிழ் பிக் பாஸும் சரி, அவர் தான் ஷோ பண்ண போறாரு, கமல்ஹாசன் இல்ல. அதுக்கும் சேது அண்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோல பேச போற ரெண்டு விடயங்கள் Bigg Boss எயிட் தமிழுக்குள்ள போன போட்டியாளர்களோட அடுத்து வர இருக்கிற படங்கள். ஒண்ணு வந்து வர்ஷினி வெங்கட் அவங்களுடைய படம், இன்னொன்னு வந்து நம்ம ரவீந்தர் சார் அவர்களுடைய படம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா BB Ultimate, அதை பற்றி என்னுடைய தரப்புல இருந்து ஒரு பேச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ரவீந்தர் சார் அவர்கள் எப்படி சேது சேது அண்ணா ஒரு முன்னுதாரணமோ அப்படித்தான் பல பேருக்கு இந்த ரிவ்யூவர் கேட்டகரியிலையும் சரி, வாழ்க்கைக்கு ஒரு முன்னுதாரணத்துக்கும் சரி ரவி சார் வந்து சிறந்த முன்னுதாரணம். சொந்த காலில் நின்று முன்னுக்கு வந்த ஒரு நபர் ரவீந்திர சார் அவர்கள். அது எல்லாத்தையும் விட பல பேரை தூக்கி விட்டவர். தூக்கி விட்டவங்க எல்லாம் மறந்துருப்பாங்க அவரை, அந்த ஏணியை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க சில பேரு. பட் எதையும் எதிர்பார்க்காம அந்த உதவி செய்யற நபர்களை நான் பார்த்த நபர்கள்ல ரவீந்திர சார் முதன்மையான ஒரு நபர். எதுவுமே பார்க்க மாட்டாரு. ஒருத்தர் நல்லா பண்ணாருன்னா ஃபர்ஸ்ட் போய் பாராட்டுவாரு, தூக்கி விடணும்னா தூக்கி விடுவாரு. ஸோ அப்படிப்பட்ட நல்லவர் ரவி சார். ஸோ அவருடைய படத்தோட ட்ரெய்லரும் வந்து அடுத்த மாதம் வர இருக்கு அப்படி என்பது இன்று கிடைக்கப்பெற்ற ஒரு அப்டேட். சாரே ட்விட்டர்ல போட்டிருந்தாங்க. சாரோட ட்வீட் வாழ்த்துக்கள். இது வந்து Bigg Boss எயிட் தமிழுக்குள்ள போன ரெண்டாவது போட்டியாளர் சினிமால ஒரு அப்டேட்டை விடுறது, இதுதான் ரெண்டாவது விடயம். முதலாவது நபர் வந்து முந்தா நாள் வந்து வர்ஷினி அவர்கள் வந்து அவங்களுடைய ஒரு ப புதிய படத்தோட அப்டேட் ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து சந்தானம் அவர்கள், கௌதம் மேனன் சார் அவர்கள், அப்புறம் ஜாசிகா ஆனந்த் இப்படியான நட்சத்திரங்கள் நடிக்கிறாங்க. டிடி ரிட்டர்ன் டூ அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? வர்ஷினி வெங்கட் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். வர்ஷினி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா சூதுகவும் படமா அதுல வந்து அவங்க நடிச்சிருந்தாங்க. ஸோ இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஐயோ கிடைக்கலையே அப்படின்னு விடாம, அதாவது வெற்றி கிடைக்கலையே, வாய்ப்புகள் கிடைக்கலையே அப்படின்னு விடாம தொடர்ந்து நின்று ட்ரை பண்றாங்க பாருங்க, அங்க நிக்கிறாங்க. ஸோ வர்ஷினி அவர்களுடைய எதிர்காலம் கண்டிப்பா இனிமேல் ஓஹோன்னு இருக்கும். வர்ஷினி வெங்கட் மேம் வாழ்த்துக்கள். உங்களுக்கான வாய்ப்புகளும் படங்களும் வெற்றிகளும் இனிமேல் தொடர்ந்து குவியும். You are the strong woman. Okay, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா B B ultimate. So B B அல்டிமேட்டை பத்தி ஒரு பேச்சு ஒன்று போகுது இப்ப. கண்டிப்பா வந்தா நல்லா இருக்கும் அப்படி என்பதான் என்னுடைய விருப்பமும் அதான். ஸோ அப்படி வரும் பட்சத்தில் ஒரு ஐம்பத்தாறு அறுபத்தி மூணு நாட்கள் இருக்கும் அப்படின்றது நான் வந்து கெஸ் பண்றேன். எனக்கு எந்த அப்டேட்டும் வரல, இது இப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு இதற்கு முதல் சொன்னது போல எந்த ஒஃபிஷியலான அப்டேட்டும் எனக்கு வரல. பட் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. இன்னொன்று வந்து இந்த நாற்பத்தொன்பது நாட்கள் எல்லாம் வைக்க மாட்டாங்க.
ஐம்பத்தாறு அல்லது அறுபத்தி மூணு நாட்கள், சரிங்களா? போன சீசன் ஒன் வந்து பாத்தீங்கன்னா எழுபது நாட்கள் இருந்துச்சு. இந்த வாட்டி அறுபத்தி மூணு அல்லது ஐம்பத்தாறு நாட்கள் இருக்க சான்சஸ் இருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிபி அல்டிமேட்டுக்கு எந்த போட்டியாளர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இனிமேல் அதை பத்தி ஒரு பேச்சு வந்து நம்ம பார்க்கலாம். ஆஹ் கண்டிப்பா Bigg Boss டீம் வந்து பிபி அல்டிமேட்டுக்கு ஹோஸ்டா வந்து எனக்கு தெரிஞ்சு சிலம்பரசன் அவர்கள், சிம்பு சார் அவர்கள், இல்லை அப்படின்னா அரவிந்தசாமி சார் அவர்கள் பண்ண சான்சஸ் இருக்கு. இவங்க இல்லை அப்படின்னா நம்ம எஸ்கே அவர்கள் அல்லது நயன்தாரா அவர்கள் பண்ணக்கூட சான்ஸ் இருக்கு, சரிங்களா? சேதுவண்ணா அவர்கள் மெயினான பெரிய Bigg Boss இந்த நூறு நாள் ஆட்டம் அதைத்தான் இனிமேல் தொடர்ந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோல நான் பேச வந்த விடயங்கள் இதுதான் மக்களே. ஸோ நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.